அழிவுன்னு சொன்னோன்னே ஒரு ஐயோ ஆண்டவரேன்னு சொல்லிடக்கூடாது. இதுக்கு ஒரு டைப்ல ஜெபம் பண்ணணும், அதுக்கு ஒரு டைப்ல ஜெபம் பண்ணணும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? வெளி தோற்றத்துல பார்த்தீங்கன்னா அழிவு. ஆனா அந்த அழிவு தேவனால வந்ததா சாத்தானால வந்ததா என்பதை நம்ம தேர்வு செய்து அதுக்காக ஜெபம் பண்ணணும். கர்த்தர் வந்து ஒரு அழிவை கொண்டு வருகிறார். சில பேர் சொல்லுவாங்க கர்த்தர் அழிவை கொண்டு வர மாட்டார். நீங்க என்ன சொல்றீங்க? கர்த்தர் அழிவு கொண்டு வர மாட்டாரா? கொண்டு வருவார். ஏன் நீங்க வந்து இங்க ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு குழந்தைகளை தூக்கி கொண்டு போய் கெடுத்துட்டு வீடுகளுக்குள்ள போ உள்ள போய் எல்லாம் கொலை செய்வீங்களா? கர்த்தர் வந்து யாரையும் தண்டிக்க மாட்டாராம். இது என்ன உபதேசம்? கர்த்தர் தண்டிக்கலையா? பூமியிலே மனிதர்களுடைய நினைவுகள் நித்தமும் அக்கிரமம், அவருடைய நினைவுகள் நித்தம் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டு அவர் விசனம் உள்ளவராகி பூமியை அழித்தார் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. கர்த்தருடைய கோபம் பற்றி எரியும் போது யார் அதற்கு முன்னால் நிற்பான் என்று எழுதியிருக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் தப்பு செய்த போதெல்லாம் கர்த்தர் அவர்களை தண்டித்தார். பக்கத்து தேசத்தில் இருந்த ராஜாக்களை அனுப்பினார், அவங்க தண்டித்தார். தேசத்துல கொள்ளை நோயை கொண்டு வந்தார். தாவீது ஒரு தப்பு செஞ்சிட்டாரு, இருபத்தி அஞ்சாயிரம் பேர் மரிச்சாங்க ஒரே நாள்ல. ஒரு பெரிய கொள்ளை நோய். அது யார் மூலம் வந்தது? தேவன் மூலம் வந்தது. தேவன் தண்டிக்க மாட்டார் நினைக்காதீங்க. தேவன் அன்புள்ளவர், அதே நேரத்தில் நியாயம் உள்ள நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் நீதிக்கு முன்னால யாரும் நிற்க முடியாது. நீங்க எவ்வளவுதான் கர்த்தருக்குன்னு பெரிய சாதனைகள் பண்ணியிருந்தாலும் தப்பு என்று வந்தால் தப்பு தான்.